கண்ணெதிரே தோன்றினாள்.
வர வர உனக்கும் பொண்ணுக்கும் எகத்தாளம் அதிகமா போச்சு.
அப்படியெல்லாம் இல்லைங்க, அவளுக்கு ரொம்ப முடியலையா, அவளுக்கு தான் யாரும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதான் ஒரு எட்டு போய் அவளை பார்த்துட்டு வந்துடலான்னு.
ஏ, அவன செத்தா போயிட்டா காரியம் பண்ண போற மாதிரி பதற. நெஞ்சு வலி தானே, எல்லாம் சரியாயிடும். ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறமா போறதை பத்தி யோசிக்கலாம்.
ஏங்க வாயை திறந்தாலே இப்படிதான் பேசுவீங்களா? அவ சீக்கிரம் நல்லாகணும், நான் அவ கூட இருக்கணும், நான் போய் தான் ஆகணும்.
ஏய், என்னடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. இங்க அவ்வளவு வேலை இருக்கு, நீ பாட்டுக்கு போறேங்கிற அந்த வேலையெல்லாம் யாரடி செய்வா? துணி வேற கிடக்குது துவைக்கிறதுக்கு, காயப்பட்ட துணியை எடுத்துட்டு வரணும், பாத்ரூமை வேற கழுவணும், இன்னும் எனக்கு டிஃபன் வந்த பாடுல, நீ பாட்டுக்கு போறேன் போறேங்கிறியே. போ, போய் வேலையை பாரு.
நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் கிளம்ப தான் போறேன்.
ஏய், என்னடி சொல்லிக்கிட்டே இருக்க, நீ ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்க? ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது.
அப்பா,
அத்தை, என்னாச்சு அத்தை?
ஏன் இப்படி காட்டு முராண்டித்தனமா நடந்துக்கிறீங்க? எதுக்கு இப்ப அம்மா அடிச்சீங்க?
ஏய், உன் பொண்டாட்டி உன் வாழ்க்கை அதை மட்டும் நீ பாரு. இவ என் பொண்டாட்டி, என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், பிரச்சனை ஆயிடும்.
அம்மா, என்னதாம்மா நடக்குதுங்க?
அது ஒண்ணும் இல்லடா, நான் ஊருக்கு போகணும்னு சொன்னேன், அதுக்குதான் இந்த மனுஷன் என்ன பாடாப்படுத்திட்டு இருக்காரு. யாரு மேல உள்ள கோவத்தையும் என் மேல காட்டிட்டு இருக்காரு.
இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஊருக்கு தானே போகணும்னு சொன்னாங்க, அதுக்கே அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய், என்னடா புதுசா ஊருக்கு போக வேண்டி கிடக்கு? இவ வீட்டிலே இருந்து வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்டு கிடக்கட்டும், எங்கேயும் போவேணாம்.
அருண், உங்க சித்திக்கு உடம்பு சரியில்லடா, அவ தனியா இருக்கா, அதான் அவ கூட ஒரு 5 நாள் இருந்துட்டு வரேன்னு சொன்னேன், அதுக்குதான் இப்படி பண்றாரு.
ஏ, நொய்யு நொய்யுன்னு பேசிக்கிட்டே இருக்காத, தலைவலியா இருக்கு, போய் காஃபி எடுத்துருவா போ. ஏய், என்ன முறைக்கிற?
பா, அவங்கள விடுங்க, அவங்க கிளம்பி போகட்டும்.
டேய், அவ போயிட்டா வீட்டு வேலை யாரா பாக்குறது? யார் சமையல் பண்ணுவாங்க?
அதான் திவ்யா இருக்கல்ல, அவ எல்லாத்தையும் பார்த்துப்பா.
ஆ
டேய், நீ வாய மூடுற.
மாமா, அத்தை போகணும்னு சொல்றாங்கல்ல, ஏன் தடுக்கிறீங்க? நான் தான் இங்க இருக்கேன்ல, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன், போதுமா?
திவ்யா கிட்ட வேற ஓவரா ஏதாவது பேசணும்னா இவ வேற அந்த வீட்டுல போய் ஏதாவது சொல்லிடுவா. இப்ப என்ன பண்றது? எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த கழுசடைக்கு சப்போர்ட்டாவே சுத்துறாங்க. இவளை அனுப்பி விடுறதை தவிர வேற வழியே இல்லை. இவளை அனுப்புற நேரத்தை பயன்படுத்தி அந்த சக்தியை ஏதாவது பண்ணி விட்டுறணும். அதுவும் நல்ல விஷயம்தான்.
என்ன மாமா யோசிக்கிறீங்க? நான் தான் எல்லாம் பாத்துக்கிறேன்னு சொல்றேனே, அப்புறம் என்ன?
என்னமோ பண்ணி தொலைங்க. இந்த வீட்டுல யார் என் பேச்ச கேக்குறீங்க? ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு சுத்துறீங்க. ஏய், இங்க பாரு, போற உன் தங்கச்சியை பார்த்து 2 நாள்ல திரும்பி வர்ற வழியை பார்க்கணும். சும்மா அங்க டேரா போட்டுட்டு இருக்க கூடாது, புரிஞ்சுதா?
அத்தை, நீங்க போயிட்டு வாங்க அத்தை.
ஆமாம்மா, நீங்க கிளம்புங்க, நான் உங்களை ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ராப் பண்றேன்.
இல்லடா, நான் போய்க்கிறேன்.
அருண், நீங்க வேலைக்கு கிளம்புங்க, நான் அத்தைக்கு கேப் புக் பண்ணி அனுப்பி வச்சிடுறேன்.
சரிம்மா, நான் கிளம்புறேன், பார்த்து போயிட்டு வாங்க.
அத்தை, நீங்க போய் உங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன். நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
வணக்கம் சார்.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
என் பேர்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும்.
இந்தாங்க, இந்த ஃபார்மில் உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபில்அப் பண்ணிவிட்டு அந்த கேபினில் மேனேஜர் இருப்பார், போய் பாருங்கள்.
ஆ
உங்களுக்கு அவர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தருவார்.
ம்.
ஹலோ, யார் நீங்கள்? ஏன் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் நோட் பண்ணுறீங்க?
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார். இது
என்ன ஃபார்மு? இதை ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கவுண்டரில் போய் கேளுங்க. எழுத படிக்க தெரியாமல் பேங்க்குக்கு வந்து ஏன் உயிரை வாங்குறீங்க? போமா அப்படி.
நீ இங்கேயே கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, பேங்குக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா. ஆ
சார், இந்த ஃபார்மை கொஞ்சம்.
ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுமா, சாரிம்மா.
அக்கா, எங்கப்பா முடியாதுன்னு சொன்னதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன்.
ஏ
என்னன்னு சொல்லுங்கக்கா, நான் பண்றேன்.
இல்லடா, இந்த ஃபார்ம்ல எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு. எனக்கு தமிழ் தான் தெரியும், இங்கிலீஷ் ஓரளவுக்கு தான் தெரியும். அதனால தான் நீ எனக்கு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்குறியா?
அவ்வளோதானா? என்கிட்ட கொடுங்க, நான் ஃபில்அப் பண்ணி தரேன்.
ம்.
அக்கா, உங்க பேர் சொல்லுங்க,
சக்தி.
அட்ரஸ் சொல்லுங்க.
அவ்வளோதான்க்கா, ஃபில் பண்ணிட்டேன். இதை உள்ள கொண்டு போய் கொடுங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு அவங்க உங்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துருவாங்க.
தேங்க்ஸ்மா. உன் பேர் என்ன பாப்பா?
என் பேரு மலர்க்கா.
நீ இப்போ என்ன படிக்கிற?
நான் 8th ஸ்டாண்டர்ட்க்கா.
சூப்பர் malar, நீ இங்கிலீஷ்ல எழுதுறத பார்த்தா எனக்கும் இதே மாதிரி எழுதணும்னு ஆசையா இருக்கு.
<laughs>
ரொம்ப thanks.
ம்.
வணக்கம் சார்.
ம், சக்தி தானே?
ஆமா சார்.
ஆ, ஸ்டாஃப் சொன்னாங்க. சரி, உங்களுக்கு யாராவது அக்கௌண்ட் ஹோல்டர் இருக்காங்களா?
இல்லை சார்.
சரிம்மா, அதை நான் பார்த்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட நான் கையெழுத்து வாங்கிக்கிறேன். ப்ராசஸ் முடிஞ்சதும் உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும்.
ம்,
இந்தாங்கம்மா.
நன்றி சார்.
ம்.
படிச்சிருந்தாதான் எல்லாமே பண்ண முடியும். நானும் படிச்சிருக்கணும். நானும் படிச்சிருந்தா என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம்.
என்ன பாத்ரூம் டோர் ஓபன் ஆயிருக்கு? ஐயோ,
பேபி டால், எங்க போற? ஏய், நீ தான் புதுசா ஜாயின் பண்ணிருக்க எங்களா? சூப்பர். புது வரவு நல்லா தான் இருக்கு. உன் பேரு நிர்மலா தானே? By the way, I am Santhosh, foreign return. ஏய், என்னாச்சு? அந்த சக்தியை நான் ட்ரை பண்ணேன், ஆனா அவ ஓகேவே சொல்லல. அவ பியூட்டிக்கு நான் பல ஆஃபர் கொடுத்தேன். அவளை ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிறேன்னு சொன்னேன். ஆனா அவ எதையுமே சட்டை பண்ணல. எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் இந்த வீட்டு வேலைக்காரியாவே சுத்திக்கிட்டு இருக்கா. பழைக்க தெரியாதவ. பட் நீ அப்படி இல்ல, பார்க்க சில மாதிரி இருக்க. அதனாலதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ வேணும்னா அந்த ஆஃபர் எல்லாத்தையும் எடுத்துக்கோ, உன்னை நான் நல்லா பாத்துக்கிறேன்.
உன்னை கார் ட்ரிப்பு, பைக் ட்ரிப்புன்னு எல்லாமே கூட்டிட்டு போறேன். அப்புறம் உனக்கு என்ன ஃபுட் பிடிக்கும்னு சொல்லு, எல்லாமே வாங்கி தரேன். என்ஜாய் பண்ணு. அப்புறம் இந்த டிராமா ஸ்கிரீன் சுடிதார் மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இல்லாம நல்லா கிளாமரா நான் மாடர்ன் ட்ரெஸ் வாங்கி தரேன்.
ஐயா ஐயா ஐயா, விடுங்க ஐயா.
இந்த அழகிய கைக்கு ஸ்மார்ட் வாட்ச் இல்லனா கோல்டன் வாட்ச் மாட்டலாமா?
ஐயா
நீயே சொல்லு, என்ன யோசிக்கிற?
ஐயா விடுங்க ஐயா,
நம்ம நாளைக்கே ஊட்டி கொடைக்கானல்னு இந்த மாதிரி லாங் ட்ரிப் போலாம்.
விடுங்க
அங்க ஒரு ரூமை புக் பண்ணி நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஐயா, விடுங்க விடுங்க ஐயா,
ஏய், நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசவே மாட்டேன்ற. ஓ, எப்படி லீவ் போடுறதுன்னு யோசிக்கிறியா?
விடுங்க ஐயா,
அதுக்கெல்லாம் நான் ஐடியா தரேன். இங்க பாரு, நீ 3 மாசம் சம்பாதிக்கிற காசை நான் உனக்கு 3 நாள்ல தரேன். என்ன சொல்ற பியூட்டி?
விடுங்க.
ஏய் ஏய், சில ஸ்லிப் ஆயிடுச்சு. மாட்டோம், அப்போ செதுக்கிப்போம்.
என்னாச்சு நிர்மலா? ஏன் இவ்ளோ பதட்டத்தோட இருக்க? ஏதாவது பிரச்சனையா?
ஒன்னும் இல்லக்கா.
எதையும் நீ என்கிட்ட இருந்து மறைக்கிற.
அப்படிலாம் இல்ல, நான் எதுவும் மறைக்கல.
அப்புறம் ஏன் இப்படி வந்திருக்க? எதையாவது பார்த்து பயந்துட்டியா?